இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு ரீலை வந்து பார்த்தேன். இதை பார்க்கும்போதே உள்ளுக்குள்ளே ஒரு பயமும் வந்துச்சு, ஒரு நடுக்கமும் வந்துச்சு. அப்படி என்ன ரீலை வந்து பார்த்து தொலைச்சேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட ஹஸ்பண்டுக்கிட்ட ஒரு சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதில் முதன்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி இவன் வந்து என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது, இவன் வந்து என்கிட்ட வந்து அதிகமாக பேசுறது கிடையாது. அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு சில விஷயம் இவன் வந்து பண்ணும்போது எனக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது, பயங்கரமாக இரிட்டேட்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அப்படின்னு சொல்லும்போதே அதை பார்க்கும்போதே நம்மளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காண்டு வந்துச்சு பாருங்க. அப்படி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டு சைட்லேருந்து, என்னோடய ஹஸ்பண்ட் ஃபேமிலி சைட்லேருந்து யாராவது வராங்க, வீட்டுக்கு வராங்க அப்படின்றப்பவும் சரி, இல்லை வந்து நாங்கள் வந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், ரொம்ப என்ஜாயாக இருக்கார். அந்த மாதிரி வந்து இருக்கும்போது எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுது, அவர் மட்டும் வந்து எப்படி வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே வந்து வருது. ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சந்தோஷமாக இருக்குது, அவர் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை அவரும் சொன்னார். ஆமாங்க, நான் எப்படி வந்து மாட்டிருக்கேன் பார்த்தீங்களா, நான் ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணுறேன், இல்லை வந்து நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து சுத்தமாகவே வந்து பிடிக்கவே மாட்டேங்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மண்டையை வந்து உடைக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அவர் வந்து கேட்குறாரு, சென்ட்ரல் ஒருத்தர் வந்து நின்று பாருல, அவர் வந்து கேட்குறாரு, ஏம்மா இப்படி வந்து பண்ணுற, எதுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணுற, அவர் அவரோட ஃபேமிலி கூட இருக்கிறாரு, சந்தோஷமாக இருக்கார், அதுக்குன்னு வந்து ஃபேமிலி பார்த்தோன்னே என்ன ஒப்பாரி வச்சு அளவாக வந்து முடியும், எதுக்குமா இப்படி வந்து இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நான் என்னோடய ஃபேமிலி எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு இங்கே வந்து மாட்டுனுக்கிறேன். இப்படி இருக்கும்போது இவர் மட்டும் வந்து சந்தோஷமாக்கலாமா, இவர் வந்து ஒருவேளை எங்கள் வீட்டில் இருந்து இந்த மாதிரி நான் சந்தோஷமாக இருந்திருந்தால் இவர் வந்து என்ன நினச்சிருப்பார், நான் எதுவுமே நினச்சிருக்க மாட்டேன் சார், இவங்க நினைக்கிறது தான் வந்து தப்பு, நான் என்னோடய ஃபேமிலி விட்டு வந்துட்டேன், அதனால் வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அவர் வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா. அதுக்கு வந்து ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, இவங்க வந்து மாதத்துக்கு ரெண்டு ட்ரிப்பு வந்து வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு ட்ரிப்பு போனாங்க அப்படின்னா பத்தாயிரரூவா வந்து செலவாகும், ஒரு மாதத்துக்கு இருபதாயிரரூவா செலவு பண்ணி அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டு வராங்க. அதெல்லாம் நான் எதுவுமே வந்து சொல்கிறது கிடையாது, அவங்க சந்தோஷமும் எனக்கு வந்து முக்கியம், அதுக்குன்னு நான் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து என்னால் வந்து ஒரு துளி கூட ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போதே ஒரு ஆணுடைய நிலைமை நினச்சா தான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமால போடுங்க.